செமிஃபைனல் அதேமாரி கொடுப்பாங்க. நீங்கள் பொறுமையாக கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கப்படும். ரஞ்சித், ரஞ்சித் உறக்கத்தை மேற்கொண்ட ரஞ்சித் அவர்கள் எந்திரித்து வரவும். பேக் லைன் அந்த தூங்காத, எந்திரி எந்திரி.
சிவனேஷ் தூங்காத.
ஏகாபு ஜெர்சி நம்பர் 10 நட்சத்திர ஆட்ட நாயகன்
மஞ்சுவலையின் நட்சத்திர ஆட்ட நாயகன் யாக்கப். 1 பாயிண்ட் மஞ்சுவலை. அருமையான ரைடு,
ரஞ்சித் கொஞ்சம் கமிட்டிக்கு வரோம். ரஞ்சித் டீமை ரெடி பண்ணுங்க, மேட்ச் போட்டாச்சு.
அருமையான முடி.
இதோ அஜித் அவர்கள் தனது பணியை நேர்த்தியான முறையில் அருமையாக செய்கிறார்.
டேக்லை சென்றவர் ஜார்ஜ் அண்ணன்.
ரஞ்சித்தனே செமிஃபைனலுக்கு டீமை ரெடி பண்ணு. அபீஸ்,
நட்சத்திர ஆட்ட நாயகன் யாக்கப்.
காகா, கர்பன் எல்லாரும் ரெடி ஆகுங்க.
அருமையான டேக்கிள். Each one.
Each one.
இரு அணிகளுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்.
அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது.
அம்பையரின் தீர்ப்பே இறுதியானது மற்றும்
அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது மற்றும் உறுதியானது. நேர்த்தியான முறையில் கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள். சண்டை எதுவும் வேண்டாம். நட்பும் பாசத்தோடும் கலந்து கபடியை விளையாடுங்கள். இதில் வெற்றி பெறும் அணியினர் காலிறுதியார் உள்ளே செல்வார். ரஞ்சித்,
SNP captain எங்கிருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ரஞ்சித் டீமை ரெடி பண்ணணும். காக்கா டீம் ரெடி பண்ணு.
நவீன் தூங்காத.
ஓகே, சீக்கிரம் விட்டுருவோம். மேட்ச் நமக்கு தான்.
அருமையான raid,
வெற்றிகரமாக raid. Multiple points.
super raid,
Super raid.
super raid.
Andros, Ando என்ற ஆண்ட்ரோஸ்.
Andros.
அருமையான வெற்றி புள்ளி. 1 பாயிண்ட் மஞ்சுவிளை. மஞ்சுவிளை அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் யாக்கப்பு.
ஸ்கோர் எடை மாவடி 3 வெற்றி புள்ளிகள், மஞ்சுவிளை 7 வெற்றி புள்ளிகள்.
Right from Mavadi.
சிங்கப்பூரிலிருந்து இந்த மேட்சினை கண்டுகளிக்கும் சார்லஸ் அவர்களை மனமார்ந்து வாழ்த்துக் கொள்கிறோம். அவர் இந்த ஊரில் இருந்தால் பல கோப்பைகளை வென்று பள்ளிவாசல் அணியினருக்கு கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கப்படுகிறது. Charles M Charles
Third raid, do or die. Prajith தூங்காத.
ஸ்பீடாக விளையாண்டு கொண்டு கலைத்துக் கொண்டிருக்கும் jersey number 7 Mavadi player. Each one. அம்பேரின் தீர்ப்பை இறுதியானது. யாக்காப்பு.
Do or die.
இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை இத்தருணத்தில் வெளியே தெரிவித்துக் கொள்கிறோம். மஞ்சுவிளை அணியின் பிளேயர் மல்டிபிள் பாயிண்ட் செல்வாரோ? ஓ,
Super tackle, 2 point Mavadi.
6-8 Mavadi 6, Manjuvilai 8.
Balaji தூங்காத.
2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மைந்துவிளை, ஃபேவர் ஆஃப் மஞ்சுவிளை. இதற்கு அடுத்தபடியாக மேலச்சடைமான்குளம் வெர்சஸ் டொலவுட்.
Raid from Manjuvilai, jersey number 2. அவ்வளவுதான். அருமையான ரைட்.
நேர்த்தியான விளையாட்டு வீரர் இவர். Jersey number 2 Justin.
Darshan தூங்காத, தர்ஷன் தூங்காத.
இன்னும் சிறிது நேரங்களில் இந்த வருட முதல் பரிசு வீரர் யார் என்று, டீம் எது என்று தெரிய போகிறது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் மேட்சினை வந்து கண்டுகளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடந்த வருடம் பள்ளிவாசல் ஊரின் ஃபர்ஸ்ட் பரிசை தட்டி சென்ற கூடங்குளம் அணியினர் இந்த திருப்பு வர முடியாத காரணத்தினால் இந்த திருப்பு எஸ்என். நேர்த்தியான ஆட்டம் யாக்காபு.
Raid from Mavadi, do or die, செய் அல்லது செத்து மடி. அருமையான முடி. ஹாஃப் டைம் சேர்ந்து
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவில் மாவடி 6, மஞ்சுவிளை 14. 6-14. டேப் போடுங்க, டேப் போடுங்க பக்கா. ஸ்ப்ரே ஸ்ப்ரே ஸ்ப்ரே. அந்த இடமோ இடமோ சாம்பிட்டா இருக்கு.
அருமையான 1 பாயிண்ட் Right from Manjuvilai. Jersey number 10.
அடுத்து ஃபைனல் ஆடணும். இன்னும் அதை விட்டாங்க. அது விட்டா அது இன்னும் அடுத்து யாருக்குலாம் மேட்ச்?
1 point Manjuvilai.
Dohnavur Melachadaimankulam, Dohnavur Melachadaimankulam. நான்காவது காலிறுதி டோனாவூர் மேலச்சடைமான்குளம்.
இதனைத் தொடர்ந்து டோனாவூர் மேல சடைமங்கலம்.
மாவடி 6 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்தாரும் மஞ்சுவிளை 15, 16 வெற்றி புள்ளிகள். 6-16, 10 புள்ளிகள் வித்தியாசத்தில் மஞ்சுவிளை.
உனக்கு எப்படி கை உடஞ்சி?
கை ஊனித்தான். நான் போகல அந்த
உள்ள உடஞ்சிட்டு
கடைசி 4 நிமிடம்.
உள்ள உள்ள எலும்பு கிராக் ஆகிட்டு.
திக் திக் தருணம்.
அதனால் வீட்டிலே தான் நடந்தான். அதில் தான் தொப்பெல்லாம் போட்டுது. அந்த வீடியோ அனுப்பியே விடல.
எந்த வீடியோ?
இதனைத் தொடர்ந்து டோனாவூர் மேல சடைமங்கலம்.
ஒரு வீடியோ அவனை எடுத்தான், அந்த வீடியோ அனுப்பி விடலையா?
அப்படியா? நான் டெலீட் பண்ணிட்டேன்.
தேர்ட்
வீட்டில்
அது சும்மா தான் நடந்து. நான் நீ அனுப்பி விடலையே, அதுலேயும் பண்ணிட்டேன்.
டெலிட்டரில் இருக்குமா? அதுலேயும் பண்ணிட்டியா? விளையாடி
நான் மாசத்துல ஒரு நாள் ஃபுல்லாக எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு இருப்பேன்.
தேவைப்படும்ல வச்சிருந்தேன்.
உட்காந்து நான் நீ அனுப்பி விட்ருப்பேன்னு நினைச்சேன். இனிமேல் எதுக்கு அந்த வீடியோ அப்படின்ட்டு
நான் அனுப்பியிருந்தா தான் என் பாட்டை வச்சிருந்தேன்.
சும்மா இருந்து ஸ்டோரேஜை ஃபுல் பண்ணிட்டு கிடக்குமா. அதனால் மாசத்துல ஒரு நாள் உட்காந்து டெலீட் பண்ணிவிட்டு அதுலேயும் போய்ட்டு ஃபுல்லாக டெலீட் பண்ணி வைப்பேன்.
சரி, இது தெரியாமல் வாயெல்லாம் விட்டேன் அவன்கிட்ட.
Melachadaimankulam versus Dohnavur. உள்ள வந்துடலாம். மேலச்சடைமான்குளம் வெர்சஸ் டோனாவூர்.
பேட்ச் எப்படி ஊற்று தெரியல யாரும்.
தருண் என்பவரை அவர் வீட்டில் அழைக்கிறார்கள். ஜெர்சி நம்பர் 17 ஆண்ட்ரோஸ். இவர் மின்னழக ஆட்டக்காரர் ஈதோ பிடிபட்டு விட்டார்.
தர்ணவங்க வீட்டில் கொடுத்தாங்க.
பிளேயரை விட்டுருங்க, பிளேயரை விட்டுருங்க.
விளையாட்டை விளையாட்டாக மட்டுமே பாருங்கள். அன்பும் பண்பும் பாசத்தோடு.
இதனைத் தொடர்ந்து டோனாவூர் மேலச்சடைமங்கலம்.
ஸ்கோர் மாவடி 8 வெற்றி புள்ளிகள், மஞ்சுவிளை 17 வெற்றி புள்ளிகள். லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். 1 point Mavadi.
Point 9 வெற்றி புள்ளிகளையும் மஞ்சுவிளை 17 வெற்றி புள்ளிகளையும். மேலச்சடைமான்குளம் டோனாவூர், மேலச்சடைமான்குளம் டோனாவூர் ஆடுகளத்தின் அருகாமையில் வருமாறு விழா கமிட்டியார்கள் கூறுகிறார்கள். மேலச்சடைமான்குளம் முதல் வச்சு இங்க தான் இருக்கிறாங்க.
Dohnavur.
Dohnavur Ajay எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
இவன் எங்களை சாதியும் கொண்டு வந்து சரளா கிருமி சிகரெட்.
Dohnavur.
Dohnavur
அருமையானபடி.
18-9. Third raid.
Do or die.
Last ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இதில் வெற்றி பெறுவது யாரா கூட இருக்கலாம். Super raid.
3 point.
Spray கொடுக்குமாறு இதில் வெற்றி பெற்ற அணி மஞ்சுவிளை.